தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தீபக்ராஜன் கொலை வழக்கு நாளை விசாரணை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நெல்லை மாவட்டம் மூன்றடைப்பு வாகைக்குளத்தை சார்ந்த தேவேந்திரகுல போராளி தீபக்ராஜன் கடந்த மே மாதம் 20ஆம் தேதி அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலை சம்பவத்தில் நவீன் உட்பட 18 பேர் கைது செய்யப்பட்டனர். தற்பொழுது வருகிற 20ஆம் தேதி தீபக் ராஜனின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி அனுசரிக்கப்பட உள்ளது. இந்த சூழ்நிலையில் தீபக்ராஜன் கொலை வழக்கு நெல்லை தீண்டாமை நீதிமன்றத்தில் நாளைய தினம் விசாரணைக்கு வருகிறது. அந்த குற்றம் சாட்டப்பட்ட 18 பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். இந்த சூழ்நிலையில் காவல்துறையினர் கெடுபிடிகளை ஆரம்பித்துள்ளனர். ஏனென்று சொன்னால் 20ஆம் தேதி தீபக் ராஜனின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் வருகிறது. நாளைய தினம் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வருகிறது. ஆகவே ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த குற்றம் சாட்டப்பட்ட 18 பேரையும் பாதுகாப்பதற்காக காவல்துறை பயங்கரமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அதாவது தேவேந்திர குலத்தை சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது தாக்குதல் நடத்தலாம் என்ற கோணத்தில் சந்தேகப்பட்டு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கவும். ஏனென்று சொன்னால் தேவேந்திரகுல சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பென்சில் சீவுவதற்கு பிளேடு எடுத்துகிட்டு போனால் கூட ஆயுதம் சொல்லி பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. ஏன்னா காவல்துறை தேவேந்திரகுல வேளாளர்கள் சமூகத்து மீது ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு உள்ளது. அது முக்குலத்தோர் சமூகத்துக்கும் நாடார் சமூகத்துக்கும் ஆதரவாகத்தான் தமிழக காவல்துறை செயல்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிராக செயல்படுகிறது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளவும், கவனமாக இருந்து கொள்ளவும், எந்த அசம்பாவிதங்களில் ஈடுபட வேண்டாம், எந்த பிரச்சனைகளிலும் சிக்க வேண்டாம். ஆகவே நாளைய தினம் வழக்கு விசாரணை வருகிறது. நீதிமன்றம் விசாரிக்கட்டும். அவங்க தண்டித்து தண்டனை கொடுத்தா நீதிமன்றத்துக்கு பெருமை, விடுதலை பண்ணிட்டா.